ஆகவே ஒன்று வெப்பம், காந்தம், விஷம், இந்த மூன்று நிலை பெறும்போதுதான் அது இயக்க சக்தி என்றே பொருள் வருகின்றது. தனித்து ஒருவன் என்று சொல்றது பிழை சொல். ஒன்றென்ற நிலை இல்லை. நமக்குள் உயிரின் தன்மை கொண்டு இவை அனைத்தும் உருவாக்கும் ஒருவனாக இருக்கின்றான் உயிர். ஆனால் ஒருவன் என்று சொல்லும் போது மூன்று நிலை கொண்டுதான் நம்மை இயக்குகின்றது. நுகர்ந்த உணர்வு நமக்குள் பலவாக மாற்றுகின்றது. அது தன்னுடைய நினைத்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் சக்தியாக மாற்றப்படும் போது பலவும் ஒன்றாக்குகின்றது. அப்படி பலவும் ஒன்றாக்கி உணர்வின் ஒளியாக மாற்றி சென்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி ஒளியின் தன்மை அடைந்தவன் அவன். ஆக அவன் எண்ணத்துள் அவனுள் சேர்த்துக்கொண்ட உணர்வு உள்நின்று கடவுளாக நின்று அந்த உணர்வின் தன்மை உருவாக்கியது அவை. இதுகளெல்லாம் இந்த உலகம் குறுகிய உலகமாக மனிதனின் சிந்தனை குறுக்கும் உலகில் இருந்து அருவொளியின் உணர்வை உங்களுக்குள் சுடர் ஒளியாக மாற்றும் வல்லமை பெற வேண்டும் என்பதற்கும் நுகர்ந்த அறிவின் உணர்வு உங்களுக்குள் பதிவு செய்து கொண்டு நினைவு கொண்டு கூட்டிக் கொள்ளுங்கள். அந்த மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்னொரு பிறவிக்கு செல்லாமல் இந்த உடலின் ஆறாவது அறிவிருக்கும் போதே தடுத்துக் கொள்ளுங்கள், தப்பித்து விடுங்கள். உங்களிடம் இருந்து புகழ் பெறுவதற்காக நான் இதை சொல்லவில்லை. எமது குரு கொடுத்த அருளின் ஒளியை எனக்குள் சேர்ப்பித்து அதில் விளைந்த உணர்வின் ஞான வித்தினை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். ஒரு மனிதனுக்குள் வேதனை என்ற உணர்வை வெளியளித்து அந்த வேதனையான சொல்லை சொல்லும் போது கேட்டறிந்தால் அந்த வித்து உங்களுக்குள் வேதனை உருவாக்கும் அருள் தீமை செய்யும் அருள் உணர்வாக விளைகின்றது. எமது குரு காட்டிய அருள்வழியில் அந்த ஞான வித்தை உங்களுக்குள் உணர்த்தப்படும் போது இந்த அருள்வழியின் சுடராக வாழ்த்தும் இந்த ஆறாவது அறிவை நீங்கள் சீராக பயன்படுத்தி இனி பிறவியில்லா நிலைகள் அடைய செய்யப்படும். இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல. இந்த உடலின் உணர்வில் நாம் கொண்டு உயிரின் உணர்வு கொண்டு நமக்குள் ஒளியின் சொந்த ஒளியின் உணர்வாக சொந்தமாக்குவதுதான் மனிதன் ஆறாவது நிலை. இதை சந்தர்ப்பத்தை இழந்து விட்டால் மீண்டும் தன்னலை அறிய முடியாத நிலைகள் கொண்டு தன்னை காத்திடும் நிலையே வளர்ச்சி வரும். தன்னலை அறியும் தன்மை வராது. ஆக தன்னலை என்பது இன்று மிருகங்களோ மற்றதோ தன்னை அறியும் நிலை இல்லை, தன்னை காத்துக்கொள்ளும் நிலைகளே இங்கு வருகின்றது. ஆகவே மற்றொன்று வலிமையான பின் அதனிடம் அடிமையில் சிக்காது தப்பித்து ஓடும் உணர்வு தான் வருகின்றது. ஆனால் வலிமையான நிலைகள் இந்த எளிமையை வென்றே தீரும். அதற்குள் இதை இரையாக்கியே தீரும். இரையாவதற்கும் நரக வேதனை அனுபவித்தே தீர வேண்டும். இப்படி பல கோடி நரக வேதனையிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான் நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர்.
நமக்குள் உருவாக்கியவனை மறந்துவிட்டு எவனோ செய்வான் என்று அவன் உணர்வை நமக்குள் சேர்த்தால் அவனுக்குள் நம் உணர்வின் அடிமை கொண்டு அவனுக்கு கீழ்தான் வர வேண்டுமே தவிர அவன் இச்சைக்கு அடிமையாகி விட வேண்டும். அருளின் சுடரை நமக்குள் சேர்த்தால் இருளை அகற்றி மெய்ப்பொருள் காணும் தன்மை உங்களுக்குள் கடவுளாக நின்று உங்களுக்கு வழிகாட்டும். மறந்திட வேண்டாம். ஏனென்றால் பல காலமும் நாம் பல பிழைகளை செய்தே அரசர்கள் தனக்குள் தான் சுகபோகம் என்ற நிலைகள் அனுபவிக்க மக்களை அடிமையாக்கினான், காவியங்களை தீட்டினான், கருத்தினை நமக்குள் ஆழ பதிவு செய்தான். மந்திரம் என்ற மொழிகளில், மதம் என்ற அடிப்படையில், ஜாதி என்ற அடிப்படையில் அதன் வழியில் நாம் பதிந்து கொண்ட நிலைகள் அதுவே வளர்த்து கொண்டு மற்றவர்களை எதிரி என்ற நிலைகள் உணர்வு கொண்டு என்று மனிதனுக்கு மனிதன் மடியின் தன்மையே உலக நிலைகள் பரவிவிட்டது. ஜாதி மதம் இனம் என்ற நிலைகளில் பிரிக்கப்பட்டு உன் கடவுள் வேறு என் கடவுள் வேறு என்ற நிலைகள் பிரித்தாலும் நிலைகளே உருவற்று விடுகின்றது. அரசன் வகுத்த வழிகளில் அவன் சட்டத்தை ஏற்றப்படும் அதை ஏற்றுக்கொண்டால் நம் உள் நின்று கடவுளாக அவன் வழி கொண்டு அதன் செயலாக்கப்படும் அதன் தெய்வமாக அவன் கருதுகின்றான். அவ்வழியில் நம்மை அடிமையாக்கி வைத்தார். அதன் வழிகளில் நாம் செல்லப்படும் போது மதம் என்ற நிலைகள் கொண்டு இனம் என்ற நிலைகள் பிரிக்கப்பட்டு நம் வாழ்க்கையில் இன்று மனிதனுக்குள்ளே மனம் மத மதம் என்ற நிலைகள் பிரிக்கப்பட்டு மதத்துக்குள் இனம் என்ற நிலைகள் பிரிக்கப்பட்டு ஒருவரை ஒருவரை அழித்திடும் உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டோம். இதிலிருந்து நாம் மீளுதல் வேண்டும். இந்த ஆறாவது அறிவை சீராக நாம் பயன்படுத்துதல் வேண்டும் என்பதற்கு எமது குரு அருள் அவர் உணர்த்திய உணர்வும் அவருக்குள் உருபெற்ற ஞான உணர்வின் அணுவை நுகர்ந்தறிந்து அதன் உணர்வின் துணையை உங்களுக்குள் ஞான வித்தாக பதிவு செய்கின்றேன். நினைவு கொள்ளுங்கள், அருளொளியை பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் அறியாத வரும் இருளையை அகற்றிவிடுங்கள் அருள் ஞானத்தின் துணை கொண்டு. தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். அருள்வழியை இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும், என்னை வரியா அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்ற உணர்வினை நீங்கள் நுகர்ந்து கொண்டால் உங்க உடலுக்குள் இருளை அகற்றிடும் சக்தி உங்களுக்குள் வளரப்படும் போது அதுவே கடவுளா நின்று உங்கள் எண்ணமே உங்களை காக்கின்றது. நான் சீதா ராமா என்றும் சூரியன் தனக்குள் கவர்ந்து கொண்ட இந்த சூரியன் சத்தை சீதா லட்சுமியாக மாறுகின்றது. இப்ப நாம் சொல்லும் சொல்லின் உணர்வலைகள் வெளிப்படும் போது சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது.
உங்க சொவி புலன்களில் இந்த உணர்ச்சிகளை உந்தும் போது கண்ணால் கவர்ந்து பெற வேண்டும் என்று ஏக்கம் இருந்தால் உணர்வை நுகர்ந்து உங்க திரேதா சரீரத்திற்குள் சீதா ராமனாக அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அந்த உணர்ச்சிகளை தூண்டும் நிலை உங்க உயிரான நிலைகள் அந்த அணுவாக மாற்றுகின்றது. அந்த அணுவின் தன்மை அடைந்து விட்டால் உள் நின்றே அந்த சக்தி உருவாக்கும் கடவுளாக நிலைக்கின்றது. உங்கள் எண்ணமே அங்கே கடவுளாகின்றது, தெளிவாக்குகின்றது சாஸ்திரம். இதையெல்லாம் சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எப்படி வாழ்கின்றோம், எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழப்போகின்றோம் என்ற நிலையை சந்தேகத்திற்குண்டான கேள்விக்குறி எழுந்து வந்து கொண்டிருக்கின்றது. செல்வம் இருப்போரும் சரி, செல்வம் அற்றோரும் சரி. செல்வம் இருப்போர் தனக்குள் வேதனை என்ற உணர்வு வாழப்படும் போது நான் எப்படி வாழப்போகின்றேன், இந்த செல்வத்தை எப்படி காக்கப் போகின்றேன், எப்படி காக்கப் போகின்றனர் என்று வேதனைத்தான் நுகர முடிகின்றது. எண்ணத்தின் உணர்வுகள் கடும் வேதனை, நரக வேதனை, நரக லோகத்தை தான் உள்ளுக்கே சிருஷ்டிக்க முடிகின்றது. இதிலிருந்து மீள்வதற்கு நாம் என்ன வைத்துள்ளோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எண்ணீரை உருவாக்கி கொடுப்பவன் உயிர் ஈசனாக இருக்கின்றான். காந்தமும் நமக்குள் மகாலட்சுமி என்றும் மகாவிஷ்ணு என்றும் காந்தமும் வெப்பமும் சேர்த்து நாம் எண்ணீரை அணுவின் கருவாக உருவாக்கும் ஆற்றல் பெற்ற நிலையில் நமக்குள் உண்டு. இந்த ஆறாவது அறிவால் மெய்ஒளி பெற்ற மெய்ஞானி உணர்வை நமக்குள் கவர்ந்து அருள்ஒளி நாம் பெற முடியும். இருளை அகற்றும் தன்மை பெற்ற அருள் ஞானி உணர்வை நமக்குள் நுகர்ந்து அதை உருவாக்குதல் வேண்டும். அந்த எண்ணம் கொண்டு அவ்வாறு உருவாக்கிவிட்டால் நாம் என்றும் பெறையில்லா நிலையும் வரும் நஞ்சினை ஒளியின் சுடராக மாற்றிடும் நிலை நாம் பெறுகின்றோம். இந்த ஆறாவது அறிவு கொண்டுதான். இதற்குத்தான் இந்த ஆறாவது அறிவை கார்த்திகேயா என்று காரண பெயர் வைத்தார். பல கோடி சரீரங்களிலிருந்து தீமைகளை வென்றிடும் உணர்வு பெற்ற நாம் ஒவ்வொரு சரீரத்தையும் காத்திடும் நிலைகள் ஒவ்வொரு சரீரத்தில் தீமைகள் எப்படி உருவாகிறது என்று அறிந்து கொண்டு அதனின்று தனக்குள் வளர்த்து உணர்வின் தன்மையை அது ஒவ்வொரு சரீரத்தையும் உருமாற்றி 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 காற்றிடும் உணர்கொண்ட உடலாக அமைத்து கொடுத்தது நமது உயிர். அப்ப கடவுள் யார், ஈசன் யார் என்று சுற்றி சிந்தித்து பாருங்கள். நம்முள்ளே நின்று நாம் எண்ணுவதை உருவாக்குகின்றான். அவனை மறந்து நீங்கள் யாரிடம் செல்லுகின்றீர்கள்? அருளொளி பெற்று சுடராக சுழன்று கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரம் அவனின்று வெளிப்படும் உணர்வை நுகர்ந்தான். உங்களில் அறியாத இருளை போக்கும் வல்லமை பெறுகின்றது. உங்க உயிர் அதை அணுவாக மாற்றுகின்றது. அறிவை கடவுளாக நூல் நின்று இயக்கத் தொடங்குகின்றது. அப்படி இயக்க வேண்டும் என்றால் ஆறாவது அறிவை மீண்டும் அதனுடைய நினைவை கூட்டி வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும்.
இதை நாம் செய்ய தவறினால் இந்த மனிதன் என்ற நிலையும் முழுமையை இழக்கும் பருவமே வந்து விடுகின்றது. இதிலிருந்து மீள வேண்டும் என்று எமது குரு கூட்டிய காட்டிய கவர்ந்த அவர் வெளிப்படுத்திய உணர்வினை எமக்குள் கவர்ந்து உணர்வினை அருள் வித்தாக விளையச் செய்து அதிலே விளைந்த வித்தினை தான் உங்களில் ஞான வித்தாக பதிவு செய்வது. இதை நுகர்ந்தால் குரு காட்டிய அருள்வழியில் இன்று ஒளியின் சரீரமாக இருக்கும் அவருடன் ஒன்றி நீங்கள் என்றும் அழியா பிறவி இல்லா நிலை அடைய இது உதவும். உதவ வேண்டும் என்பதற்கு இதை உங்களுக்குள் நிலைப்படுத்துகின்றேன், நிலைப்பட வேண்டும் என்று உணர்த்துகின்றேன். உணர்வின் தன்மை பதிவாக்குகின்றேன். நினைவின் ஆற்றல் இதுடன் தொடர் வரிசையாக இயக்குகின்றேன். நுகர்ந்த உணர்வு உங்களுக்குள் அதர்வன தீமைகளை அடக்கிடும் வல்லமை பெற்ற நிலைகள் வருகின்றது. ஆகவே நல்ல குணத்தில் வேதனை என்ற உணர்வு வரப்போகும்போது நல்ல குணத்தை அழித்துகின்றது அதர்வன. அருள்ஒளியின் தொடரை தனக்குள் எடுக்கப்படும் இதை அடைக்கு ஒளியின் சுடராக அந்த இனிமை கலந்த உணர்வினை வளர்க்கின்றது. ஆகவே ஏனோ தானோ என்று இல்லாது உங்களுக்குள் அருள் ஒளியின் சுடராக ஞான வித்தை பதிவு செய்கின்றேன், நினைவுகொள்ளுங்கள். இப்படி வளர்ந்த நிலைகள் தான் பல பல சிறுக கோளாகி அதன் சுழற்சியின் வேகத்தில் நட்சத்திரமாகி நட்சத்திரத்தின் தன்மையாகி அதன் வளர்ச்சியில் சூரியனாக மாறுகின்றது. இதனால் லட்சுமி நாராயணா காந்தத்தால் ஒன்றாக இணைத்து சூரியனாக விளைகின்றது. ஆகவே அதனின்று விளையும் உணர்வை நுகர்ந்தது உணர்வுகள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று கவர்ந்து அதற்கு நிலையாக இந்த உலகம் கோள்களும் சரி தாவர இனங்களும் சரி விளைகின்றது அதன் ஈர்ப்பு வட்டத்தில். அதிலே உருவான துடிப்பின் இயக்க உயிரணுதான் நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு என்று நம் உயிர் நுகர்வதை நமக்குள் சுழலச் செய்வதும் உணர்வின் ஒளியின் அறிவாக நம்மை இயக்குவதும் அதன் அறிவாக நம்மை இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக்கப்படுகின்றது. நாம் எண்ணிய உணர்வு நம் உயிரை மகாலட்சுமி விஷ்ணுவும் தனக்குள் சேர்த்து அந்த உணர்வின் தன்மை கருவாக்கப்படும் போது உருவான நிலைகள் பிரம்மம் என்றும் காரண பேரை வைக்கின்றார்கள். நமக்குள் நாம் எதை எண்ணுகின்றோமோ அது உருவான பின் நம் உள் நின்று அதுவே இயக்கத் தொடங்கும் போது அதுவே கடவுளாகின்றது, செயலாக்கப்படும் போது தெய்வமாகின்றது. அதை மீண்டும் மீண்டும் அதை எண்ணு என்றால் அதன் வழி குருவாக நின்று அதன் செயலவே நம்மை செயல்படுத்தும் நிலை வருகின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் உண்மையில் நமக்குள் உணர்ந்த பின் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் நீங்கள் பெரும் தகுதியை ஏற்படுத்தத்தான் இதை உங்களுக்குள் உபதேசிக்கின்றோம்.
ஆகவே கடவுள் எப்படி இயங்குகின்றான்? தனித்து ஒருவன் அல்ல. ஒரு பொருளுக்குள் ஒரு பொருள் எது வீரியம் அடைகின்றதோ அதை இயக்குகின்றது, அதன் வழிக்கு அதை அணக்கி செல்லுகின்றது. இப்ப நல்மனம் கொண்டு நீங்கள் இருப்பீர்கள் என்றால் ஒருவர் வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்து விட்டால் உங்க உடலுக்குள் நின்று அந்த வேதனை உருவாக்கும் நல்ல அணுக்களை அதை அடக்கி அது உள் நின்று கடவுளாக வேதனை உருவாக்கும் அணுவாக அது கடவுளாக உருவருகின்றது. கடவுள் எப்படி இயக்குகின்றான், இயங்குகின்றான், உருவாக்குகிறான் என்ற நிலையை தெளிவாக்கிக் கொள்ளுங்கள். இந்த உடலிலே எத்தனை காலம் வாழப்போகிறோம் என்ற நிலையும் சற்று சிந்தித்து பாருங்கள். கோடி செல்வம் இருப்பினும் நமக்குள் நல்ல குணங்கள் கொண்டு வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் உலகில் துயரமும் சங்கடமும் அதிகரித்து வரும் வேளையில் ஒவ்வொரு நிமிடமும் அதிர்ச்சியான செயல்களை கேட்டு உணரப்படும் போது அதிர்ச்சியின் உணர்வுகளை உருவாக்கும் அந்த அதிர்வு தன்மை செயல்படும் அணுவின் தன்மை நமக்கு உண்டானால் எங்கே இந்த அதிர்ச்சியின் தன்மை வளைந்ததோ அது மீண்டும் அது நுகர்ந்து நமக்குள் கடும் நோயாகும், உடலிலே சிதறிடும் கடும் விபத்துகளை உண்டாக்கும் நோய்களாக மாறிவிடுகின்றது. அப்போ கடவுள் எப்படி வருகின்றான்? இன்று நுகர்ந்தறிந்த உணர்வுகள் நாம் நம்மை காத்துக்கொள்ள எண்ணினாலும் இன்றைக்கு பத்திரிகை வாயிலாகவோ டிவி வாயிலாகவோ விஞ்ஞான அறிவால் எங்கேயோ நடக்கும் அதிர்ச்சிகளை நாம் இங்கு உற்று பார்க்கும் போது அந்த உணர்வின் தன்மை அணு கருவாக்கப்படும் போது அதை மீண்டும் நினைவரப்படும் போது நமக்குள் அதிர்ச்சியும் பயமும் உருகின்றது. அவன் எண்ணத்தை பெருக்குகின்றது, நாம் சிந்திக்கும் செயலை இழக்கின்றது. இதனின்று காப்பது யார்? நம் எண்ணமே நம்மை காக்க வேண்டும். நம் எண்ணம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதனை, நம் எண்ணம் எதுவாக பெற வேண்டும், எதனை நாம் உருவாக்க வேண்டும் என்ற தத்துவத்தை தெளிவாக கூறியுள்ளான் அகஸ்தியன். அவன் கண்ட உணர்கொண்டு அவன் துருவனாகி துருவ நட்சத்திரமாகி இன்றும் துருவ நட்சத்திரமாக மின்னிக் கொண்டிருப்பதும், நாம் துருவப்பகுதியில் நம் பூமிக்கு வருவதை ஒளியாக மாற்றிக் கொண்டிருப்பதும், மாற்றிய உணர்வுகள் சூரியன் கவர்ந்து அந்த நம்ம பிரபஞ்சத்தில் அலைகளாக மாற்றிக் கொண்டிருப்பதும், நமது பூமி சுழற்சியின் துருவப்பகம் ஈர்த்து நம்ம பூமிக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. விண்ணிலே தோன்றிய உயிர் இந்த மண்ணுலகு வந்த பின் தாமரையன சத்தை நுகர்ந்து எந்த சத்தோ அதன் உணர்வின் குணமாக, அதன் எண்ணமாக, அதன் நிலையாக அது வளர்ந்து வளர்ந்து தன்னை காத்திடும் உணர்வு பெற்று மனிதனாக உருவாக்கிய மனிதனான பின் நாம் எவ்வாறு வழிபட வேண்டும் என்று கண்டுணர்ந்த அகஸ்தியன் இதை தெளிவாக்குகின்றான்.
ஆகவே நாம் இதை பெறச் செய்வதற்காக நாம் எளிதிற்கான சூட்சமத்தில் நடப்பதை உருவமாக்கி அருவ நிலைகளை நமக்குள் நுகர்ந்து நமக்குள் அந்த சக்தியை பெருக்கும் நிலை பெறுகின்றது. பெறச் செய்ய விரும்பினான் அருண் ஞானி என்று நமக்குள் கொடூர செயல்களை செய்யும் நிலைகள் விகாரப்படுத்தும் நிலையை கொண்டு ஒரு சிலை அமைத்து இக்குணங்களை நீ நுகர்ந்தால் உனக்குள் அங்கங்கள் சிதறும், கொடூர செயலை செயல்படுத்தும் இரக்கமற்ற செயல்களை நீ செய்வாய் என்று இந்த உடலைக்குள் செயல்படும் உணர்வை உருவமாக்கி அருவத்தை காட்டுகின்றான். அருவ நிலையை உருவமாக்கி காட்டுகின்றான். இப்போ ஒரு காளி என்ற நிலையில் காவியத்தை படைத்து அங்கு கொடூர பல்களை வைத்து அங்கே தவ அங்கே செல்லப்படும் போது இது தவறை செய்வானோ தண்டிக்கும் என்ற நிலைகள் உருவாக்குகின்றார்கள். ஆனால் முதல்ல தவறு செய்யும் நிலையை தான் அங்கு உருவாக்குகின்றார்கள். காளியை வணங்கச் சொல்லப்படும் போது என்ன சொல்லுகின்றார்கள்? தன்னை நியாயப்படுத்தி எனக்கு துரோகம் செய்கின்றான், அவன் குடும்பம் சீர்கெட வேண்டும் என்ற உணர்வினை இவர் நுகரப்படும் போது என்ன ஆகின்றது? அந்த உணர்வின் சக்தி நுகரப்படும் போது இவனுக்குள் இருக்கும் நல்ல குணத்தையே மாய்த்து விடுகின்றான். கொடூர பல்லை அந்த கண்ணால் பார்க்கப்படும் போது அந்த சூரியனின் உணர்வு அலைகள் கவர்ந்து அந்த உருவத்தை தனக்குள் உருவமாக்குகின்றது. அருவத்தை அணுவின் தன்மை ஆக்கி அந்த உணர்வின் அலைகளாக மாற்றுகின்றது. ஆக அத்தகைய கொடூரத்தன்மை வரப்படும் போது இரத்த பலியிட்டால் அதை அடக்கி தனக்கு உதவி செய்யலாம் என்று இப்படி அசுர குணங்கள் கொண்டு தான் வாழ்க்கைக்காக வாழ வேண்டும் என்று தன் பெற்ற குழந்தையை பலியிட்டு அவன் சுகம் தேட விரும்புகின்றான் இன்றைய நாட்டில். இதே போல அசுர குணங்கள் கொண்டு மற்ற ஒன்றும் அறியாத ஆட்டையும் மாட்டையும் கோழியும் கொடுத்து கொடூர செயல்களை செய்கின்றான். இந்த உணர்வை நுகர்ந்தால் இந்த உயிர் என்ன செய்யும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அதே உணர்வு இவருக்குள் சென்று இவனுக்குள் இருக்கும் நல்ல குணங்களை வீழ்த்திடும் உணர்வின் அணுவாகத்தான் தருமே தவிர இவனை காக்கும் நிலை இல்லை. ஆக எந்த உணர்வின் தன்மை வளர்த்து கொண்டானோ இவன் இறந்த பின் அதே பக்தி கொண்டு சென்ற இந்த ஆன்மா அவனுக்குள் சென்ற பின் அதே உணர்ச்சியின் வேகம் கொண்டு எங்கே கொண்டாட எனக்கு எருமைக்கிடா ஏன் செய்யவில்லை, கோழி ஏன் கொடுக்கவில்லை, ஆடு ஏன் கொடுக்கவில்லை என்று அசுர குணங்களை தான் வெளிப்படுத்தும். அப்ப நுகர்ந்த உணர்வு நம் உயிர் என்ன செய்கின்றது? நாம் எந்த எண்ணம் கொண்டு நுகர்ந்தோமோ அந்த சுவையின் குணமாக நமக்குள் பிரமமாகின்றது. அணுவின் தன்மை தனக்குள் ஆனப்பின் அதே உணர்வின் தன்மை நாம் தவறு செய்யும் நிலையில் ஒன்றை அழித்து நாம் வாழ வேண்டும் என்ற இச்சைதான் ஊட்டுகின்றது.
கடவுள் எப்படி இயங்குகின்றான்? இதன் உணர்வின் தன்மை பெற்ற பின் இதே வழிகொண்ட அவன் எண்ணத்தில் வரப்போகும்போது அவன் உடலுக்குள் சென்று இதுவே இயக்கமாகின்றது. அப்போது அவன் அந்த பலி கொடுக்கவில்லை என்றால் அவனுக்குள் கொடூரமான அதே காட்சியை கொடுக்கின்றது. எந்த காட்சி இவனுக்குள் பரப்பினானோ அதன் அலவரிசையில் இவனுக்குள் அந்த ரூபத்தை காட்டுகின்றது. அந்த ரூபமாக காட்டுவது யார்? நாம் பழக்கப்படுத்திய உணர்வு நமக்குள் அலையாக வரும்போது உள் நின்று நாம் இறந்த பின் அந்த அலையின் அலைகள் குவிக்கப்பட்டு கொடூரக்கள் கொண்டு அந்த உணர்ச்சி ஊட்டும் நிலைகள் வருகின்றது. இப்ப நாம் இதெல்லாம் வழிபட்டு இந்த வாழ்க்கையில் வர துன்பத்தை போக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். நமக்குள் எவ்வழியில் நமக்குள் அது கடவுளாக்கி நமக்குள் துன்பத்தை அதிகமாக உருவாக்கி நரக வேதனைப்படுகிறோம் என்று பின் தெரியும். அதோ காளி வருகின்றால் அவருக்கு நான் ஒன்றும் செய்ய முடியவில்லை, என்னை தாக்க வருகின்றால் அதோ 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 என்று மரண காலத்தில் எத்தகைய நிலைகள் செய்கிறார் என்ற நிலையும் பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு காளியவோ மகா காளியவோ அவன் வணங்குகிறான் என்றால் பல பலிகளை ஏற்று அவன் ஆசையில் அவங்க வளர்கின்றான். அதனால் நான் நன்மை பெற வேண்டும் என்ற குடும்ப வாழ்க்கையில் அவன் செய்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் தன்னை நியாயப்படுத்தி அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை வெறுப்பான். அந்த காளி கோயிலே ஏனென்றால் இவன் நேசிக்கின்றான், பக்தனுக்காக வேண்டிய வரத்தை அங்கே கொடுக்கிறான் என்று இந்த உணர்வினை வளர்த்துக் கொண்டான். அதன் வழி அவன் உணர்வை செயல்படுத்தும் போது அதுவே அவனுக்கு நோயாகி எவன் தீர வேண்டும் என்று எண்ணுகின்றான். அந்த உணர்வு வளர்த்த பின் இவன் எண்ணிய உணவே கடவுளாகி அதன் நோயாக கடும் நோயாகி இவன் வெளிவருகின்றான். யார் மேல் எந்த குடும்பத்தின் மேல் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டானோ அவன் அங்கு குடும்பத்திற்குள் சென்று அவன் நாசிதான் உருவாக்குகின்றான். அந்த குடும்பத்தில் அந்த வேதனை உருவாக்கி வேதனையை அவன் சொத்தாக வளர்த்து அந்த மனிதனை வீழ்த்திய பின் நரகலோகமே செல்லுகின்றான். அசுர குணங்கள் கொண்டு ஒன்றை கொன்று குவித்து உணவாக உட்கொள்ளும் அசுர உடல்களை உருவாக்கி விடுகின்றது உயிர். அப்படி உருவாக்கினாலும் எதைக்காக தேடி ஏங்குவதும் கிடைக்கவில்லை என்றால் தவிப்பதும் நிலை என்று நரகலோகத்தை அடைகின்றது. இது நாம் பக்தி மார்க்க வழிகளில் மதங்கள் உருவாக்கிய நிலையில் கொண்டு ஒவ்வொரு மதமும் இப்படி அசுர குணங்களைத்தான் உருவாக்குகின்றது. ஆக மதங்களை உருவாக்கிய யார்? அரசன். தனது வாழ்க்கைக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள மக்களை இப்படி தயார் செய்தான். மக்களுடைய உணர்வுகளை தனக்குள் வரப்படும் போது சாகாக்கலை என்ற நிலையில் இன்னொரு மனிதன் அதன் கீழ் இருந்த மக்கள் உடலில் அந்த வலிமை கொண்டு அந்த உடலை ஆட்சி செய்வான். ஆக அந்த உடலில் ஆட்சியின் தன்மை கடைசி முடிவடைந்த பின் அந்த உடலை சேர்ந்த நஞ்சினை கவர்ந்து அந்த உடலை விட்டு சென்ற பின் மீண்டும் அவன் அழிவின் தன்மையை செல்லுகின்றான். எந்த அரசனும் சுகபோகத்தை அணிவித்தவன் இன்றும் நரகலோகத்தை தான் சந்தித்துள்ளான்.
ஆகவே அவன் ஒவ்வொருவருக்கும் அரசன் என்ற நிலைகள் பெயரை சுற்றி அதன் வழிகளில் அவன் வளர்த்து கொண்ட நிலைகள் தான் நான் ரிஷி என்றும் அதுவென்றும் இதுவென்றும் ஒவ்வொரு அரசனும் காரணப்பேரை வைத்தவர்கள். அவன் எழுதி வைத்த நிலைகள் நாடி சாஸ்திரங்களாக உருவாக்கப்பட்டு பின் வந்தவன் அதை வாசிக்க அந்த ரிஷியின் தன்மை கொண்டு கொண்டுள்ளேன், அவன் இப்படியெல்லாம் உருவாக்கினான் என்று இப்படி பல நிலைகள் அவன் உருவாக்கிய நிலைகள் கொண்டு இன்னொரு உடலுக்குள் அந்த சுகபோகத்தை அணிவிப்பான் சாகா கலையாக. அப்படிதான் நாட்டில் அவன் இச்சைக்கு அடிபணிந்து இன்னைக்கு நாம் இரையாக்கி கொண்டுள்ளோம். இரக்கமற்ற செயல்களை செய்து அரக்க உணர்வுகளை வளர்த்து இதுதான் தெய்வம் என்றும் இந்த ஆசையை ஊற்றி பல பலிகளை உயிர் இடப்பட்டு அதன் வழிகளிலே கொழுத்து வளர்ந்தவன் தான் அரசன். அவன்தான் முனிவன் என்றும் அரசன் என்றும் வாழ்ந்தது. அதற்கு தூதுவர்களாகவும் வளர்ப்பவரும் காப்பாளர்களாகவும் அவர்கள் அர்ஜிப்பதும் அபிஷேகிப்பும் நிலைகள் மாற்றிக்கொண்டனர் அவருடைய தூதுவர்கள். இந்த அரசன் கீழ் அதன் வழிகளிலே வளர்ந்த நிலைகள் தான் இன்று ஒவ்வொரு மதங்களிலும் இத்தகைய நிலைகள் உருப்பெற்று இன்று உருமாறிக்கொண்டு உள்ளது. ஒவ்வொரு மதத்தையும் காக்க இன்று பேரழிவின் நோக்கத்தில் இன்று அசுர குண்டுகளையும் அசுர சக்திகளையும் உருவாக்கி மனிதனை மனிதன் கொன்று குவிக்கும் நிலையில் அது ரசித்து வாழும் நிலை வருகின்றது. இன்று மதங்கள் அனைத்தும் உருவாக்கும் நிலைகள் கொண்டு மற்ற உயிரினங்களை பலி குறித்து அதை நெய்வேத்தியம் பண்ணி அதை கொண்டு அவர் மெச்சச் செய்து அவன் அருள் வழியில் மற்ற எதிரி நாட்டை வீழ்த்திட வேண்டும் என்றுதான் அரச நிலைகள் இதை செய்தது. இப்படி அசுர உணர்வுகள் செயலாக்கப்படும் போது அதுவே மனிதனை இன்று விழுங்கிடும் நிலையாக உருவாக்கி இன்றைய விஞ்ஞான கருவிகளை கண்டுணர்ந்து இன்று விஷத்தன்மை கொண்டு மனிதன் இன்று அனைத்தும் மனித உருவத்தையே இழந்திடும் சக்திகள் இன்று பிறந்துவிட்டது. இனி நாம் எதை செய்யப் போகின்றோம், எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நிலைகள் இன்று சற்று சிந்தித்து பார்க்கலாம். ஆகவே இதிலிருந்து நாம் மீள்வதற்கு என்ன வழி, நமக்குள் எதை நாம் சேர்க்க வேண்டும், எதை வளர்க்க வேண்டும் என்று சற்று சிந்திங்கள். அந்த அகசியம் காட்டிய அருள்வழியில் நாம் எப்படி உருவானோம்? ஆக உயிரணு தோன்றி பல கோடி சரீரங்களை பெற்று இன்று மனிதனான பின் உணர்வினை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளான். அவன் வழியில் பின்பற்றவர் அனைத்தும் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டும் வருகின்றனர். ஆக இனி பிறவியில்லா நிலைகள் அடைந்து என்றும் நிலை கொண்டிருக்கின்றன, எதிரியே இல்லாத நிலைகள் கொண்டு.
எந்த விஷயத்தின் தன்மை கொண்டு இயக்கம் எந்த உணர்வுடன் கலந்து அந்த இயக்கமாக இயக்குகின்றதோ அதே இயக்கத்தின் மோதலில் வெப்ப ஒளியாக மாற்றி இன்று உணர்வின் ஒளியாக மாற்றுகின்றான். ஒரு நஞ்சு கொண்ட பாம்பினம் மற்ற மேல் பாய்ச்சப்படும் இருள் சூழ செய்து அதை உணவாக எடுத்துக்கொண்டு வளரும் நாகப்பாம்பு தன் உணர்வின் தன்மை நாகன் தனக்குள் அந்த விஷத்தின் தன்மை வளர்க்க வளர்க்க அந்த விஷப்பையை ஒளியின் சுடராக மாறிவிடுகின்றது. ஆக இதை நாகரத்தினம் என்று கூறுகின்றனர். இது பாம்பினம் விஷத்தின் தன்மை ஒடுக்கப்படும் போது ஒளியின் தன்மை அடைகின்றது. விஷத்தை பாய்ச்சி உணவாக எடுத்து உணர்வின் தன்மை பெறுகின்றது. நாகன் மட்டுமல்ல, மற்ற பாம்பினங்களும் விஷத்தை பாய்ச்சி விஷத்தின் தன்மை இரையாக்கினாலும் விஷங்கள் வடிக்கப்பட்டு தனக்குள் விஷத்தின் தன்மை அதிகரித்து உறையும் போது அதனுடைய ஒளி சுடர் வரும். இதே போல மனிதனின் நிலைகளையும் உயிர் வாழும் இடங்களில் கூடுகளில் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த முத்தாக விளையும். அது முத்தாக விளையும் தன்மை இழப்பும் இந்த உடல் மடியும். ஆக உடலில் வளர்த்த உணர்வுகள் அலைகளாக மாறும். ஆக முத்தான பின் அது செயலற்றதாக ஆகும். மனிதன் இச்சைக்குள் பலகாலம் வாழ்ந்தால் நூற்றி இருபதுக்கு மேல் வளர்ந்து விட்டால் அந்த உடலிலே இதை போல ஒரு அணுவின் தன்மை முத்தாக விளையும். யானைக்கும் அதுவே, மற்ற உயிரினங்களுக்கும் மற்றொன்று சாடாத நிலையில் வரும்போது விஷத்தின் தன்மை கொண்டு ஒவ்வொன்று உருவாகும். ஆனால் மனிதன் ஜீவ அணுவாக மாற்றிடும் தன்மை பெற்றவன் அகஸ்தியன். அவன் ஒளியின் சுடராக உயிருடன் ஒன்றி என்றும் நிலையாக பேரண்டத்தின் அகண்ட நிலைகள் மகிழ்ச்சி பேரானந்த பெருநிலையுடன் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளான். அதன் உணர்வை நமக்குள் கருவாக்கி உருவாக்கி அந்த உணர்வின் தன்மை ஒளியின் சுடராக மாற்றும் வல்லமை மனிதனுக்குண்டு என்பதனை உணர்த்துவதற்குத்தான் அன்று அகஸ்தியன் தெளிவாக காட்டினான். நம் உயிர் தோன்றி உணர்வின் தன்மை உயிரை ஈசனாக வைத்து உயிருக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும் ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும் இவ்வாறு முறைப்படுத்தி நம் உயிர் பூமிக்கு வந்த பின் எப்படி வளர்ச்சி அடைந்தது, எப்படி வளர வேண்டும் என்பதனை காட்டுவதற்காக ஆதி மூலம் என்று காரணப்பேரை வைக்கின்றான். இந்த மனித உடலை உருவாக்குவதற்கு ஆதியின் மூலமாக இருந்தது இந்த உயிர் என்பதற்காக விநாயகருக்கு ஆதி மூலம் என்று காரணப்பேரை வைக்கின்றான். இதை நாம் எல்லாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆகவே இந்த உயிரின் தன்மை தனக்குள் நுகர்ந்த உணர்வு சேர்க்கும் போது அனைத்தும் வினையாகின்றது. தான் நுகர்ந்த உணர்வு வினையாகி வினைக்கு நாயகனாக இயக்கத் தொடங்குகின்றது. மூசிக வாகனா, ஒரு உயிர் ஒரு செடியின் சத்தை நுகர்ந்தால் அது வினையாகின்றது. அந்த உணர்வு உடலாகின்றது, சிவமாகின்றது.
சிவத்துக்குள் வினைக்கு நாயகனாக மூஷிக வாகனா அந்த மன மனத்தை நுகர்ந்த பின் அந்த உணர்வுகளை இதை அழைத்து செல்லுகின்றது. செடி இருக்கும் பக்கம். இப்படி தனக்குள் எடைக்காக தேடி அலையும் போது தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வுகள் தாக்கப்படும் போது அது நுகர்ந்து மூஷிக வாகனா தப்பித்து ஓடும் நிலைகள் ஆன பின் இதன் உணர்வுக்குள் சுவாசித்தது கணங்களுக்கு அதிபதியான பின் எதன் வலுவான உணர்வுகளை சுவாசித்ததோ அதன் நிலைகள் கொண்டு இந்த அணுக்கள் அடிமையாகி பரிணாம வளர்ச்சி அடைந்தது என்பதனை தெளிவாக்குவதற்காக விநாயகர் சிலையை தெளிவாக்கி யானை வலு கொண்டது. இதே போல ஒவ்வொரு சரீரத்திலும் தன்னை காட்டும் வலு கொண்டதை சுவாசிக்கும் போது வலுவிழந்த அணுக்களை இழக்கச் செய்து கணங்களுக்கு அதிபதியாகி பரிணாம வளர்ச்சி அடைந்தது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக உடலில் பருமணமான யானையின் சிரசை போட்டான். ஆகவே அந்த வலுகொண்ட உணர்வுகளை நாம் உடலில் சேர்த்து பல கோடி சரீரங்களை சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது விநாயகா. நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சுவாசித்த உணர்வுகள் மூசிக வாகனா ஒவ்வொரு சரீரத்திலும் கணங்களுக்கு ஒவ்வொரு குணங்களை சேர்த்து அதிபதியாகி இன்று மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையை தன்னிலை அறியும்படி செய்கின்றான். இவை அனைத்திற்கும் கணங்களுக்கெல்லாம் ஈசனாக உயிர் இருந்து இயக்கியது என்று ஈசன் என்று பெயர் வைக்கின்ற முதல் ஆதி மூலம். ஆக நுகர்ந்தது அனைத்தும் உருவாக்கியது உயிர் என்று ஈசன் என்று தெளிவாக கூறப்படுகின்றது சாஸ்திரங்கள்.